இந்த வார்த்தை நான் பேசும்போது அசிங்கப்படுறேன், வெக்கப்படுறேன், ரொம்ப கேவலப்படுறேன். நானும் ஒரு சராசரி பொண்ணு தான். எதுக்கு இந்த வார்த்தையை பேசுறேன், எதுக்கு இந்த சுய கருத்து போடுற அப்படின்னா, ஒண்ணு இல்லைங்க, ஒரு ஊர்ல ஒரு பொண்ணு 4 கல்யாணம், 1 இல்ல 2 இல்ல 4 கல்யாணம், 4வது கல்யாணம் பண்ணி அந்த 4வது கல்யாணத்துக்கு போய் ஸ்டேஷன்ல போய் கேட்டாலா, எனக்கு என்னோட உறவினர்களும் என் சொந்தக்காரங்களும் கூட இருக்கிற ஆளுகளும் எனக்கு சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க, நீங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், எங்க கல்யாணத்தை வந்து வேண்டாம்னு சொல்றாங்க, தடுக்கிறாங்க, நீங்க தான் எங்களை வந்து வாழ வைக்கிற காவல் தெய்வமே அப்படின்னு சொல்லி போய் பேசுறாங்களாமா. இது தப்பு இல்லையா? அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா 80s 90s kids எல்லாம் இப்படி கண்ணுல பார்த்தா தப்பு. அப்பெல்லாம் லெட்டர் தான், போன் கிடையாது, செல்போன் கிடையாது, செல்லுலார் கிடையாது, எதுவுமே கிடையாது, லேண்ட்லைன் போன் கிடையாது, 80s 90s எல்லாம் போன் கிடையாது. வெறும் பேப்பர்ல லவ் பண்ணுவாங்க. பேப்பர்ல லவ் பண்ணாலே வீட்டுல தெரிஞ்சா அடி பிச்சை எடுத்துருவாங்க, பிச்சு தனித்தனியா எடுத்துருவாங்க, உடம்புல இருக்கிற எலும்பு தனியா சதனியா எடுத்துருவாங்க. அப்படி அடிப்பாங்க வீட்டுல, ஒரு வாரத்துக்கு எந்திரிக்க முடியாத அளவுக்கு அடிப்பாங்க. ஆனா இப்ப இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் பாத்தீங்கன்னா, பிள்ளைங்க பசங்க எல்லாம் ரொம்ப சீர்கெட்டு போயிட்டாங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, இதுக்கு வந்து என்ன சொல்றது, ஒரு கல்யாணம், 2 கல்யாணம், 3 4வது கல்யாணம் பண்ணி எனக்கு பாதுகாப்பு கொடுங்க, என்னோட கல்யாணத்தை முறியடிக்கிறாங்க, என் வீட்டுல ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, நான் இதெல்லாம் நியாயமாங்க? நாடு எங்கெங்க போயிட்டு இருக்குது, நாடு எங்க போயிட்டு, நான் ஒருத்தி பேசுனாலும் மட்டும் திருந்து போறது இல்ல. இந்த மாதிரி எல்லாம் இருக்கிற பெண்களுக்கு நம்மளோட காவல்துறையினர் வந்து நம்மளோட உயிரை ஊரையும் ஊரை உலகத்தெல்லாம் காப்பாத்துற காவல்துறை வந்து இந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் புடிச்சு ஜெயில போடணும், புடிச்சு ஜெயில போடணும். இவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்க கூடாது. ஒரு ஊர்ல போய் பாதுகாப்பு கேட்டு அந்த ஜோடி 2 பேர் போயிருக்காங்க. அதுக்கு காவல்துறை என்ன சொன்னாங்க, அதை ஏத்துக்கிட்டாங்களா, ஜெயில போட்டாங்களான்னு தெரியல. இது ஒரு நியூஸ்ல வந்தது, இப்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்க நியூஸ். அதுக்கு ஒருத்தர் சொல்றாரு, இதை கூட்டிட்டு போய் நீங்க காவல்துறைக்கெல்லாம் போகாதீங்க, அந்தந்த ஊர்ல ஒவ்வொரு அந்த இது பேர் நான் சொல்ல விரும்பல, அந்த ஊர்ல போய் நீங்க சொல்லுங்க, அதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து ரொம்ப உதவி பண்றாங்க அவங்க அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் ரொம்ப அநியாயம், இதை பண்றதே பெரிய தப்பு. ஒரு புருஷன்ல 2 புருஷன்ல 4 5வது புருஷன் கல்யாணம் பண்ணி அது தைரியமா அங்க போய் நின்னு என்னை காப்பாத்துங்க, எனக்கு பாதுகாப்பு கொடுங்க, எங்க கல்யாணத்தை முறியடிக்காம பாத்துக்குங்க, எங்க காதலை சேர்த்து வைங்கன்னு சொல்லி போய் நிக்கிறது. ஒரு படத்துல, பங்காளி படத்துல நினைக்கிறேன், நம்ம வடிவேல் சார் என் கற்பை காப்பாத்துங்க கற்பை காப்பாத்துங்கன்னு சொல்லி, என்னடா சீரியஸா பேசுறீங்களா ஜோக் அடிக்கிறேன்னு நினைக்காதீங்க, அந்த மாதிரி என் கற்பை காப்பாத்துங்க கற்பை காப்பாத்துங்கன்னு போய் சொன்ன மாதிரி காவல்துறையில போய் அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தா, அப்ப உண்மையாலும் இப்பெல்லாம் அப்படி இல்லைங்க. ஒரு கல்யாணம் ஆகாத பெண்ணும் கல்யாணம் ஆகாத ஆணும் போய் எங்களை சேர்த்து வைங்கன்னு சொல்லி ஸ்டேஷன் போறதே இல்லை. ஏன்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு போறதே கிடையாது. ஏன்னா அம்மா அப்பாவே சேர்த்து வச்சுக்கிறாங்க. பொண்ணு கிடைக்காத இந்த பஞ்ச காலத்துல மாப்பிள்ளை நிறைய இருக்கிறாங்க, பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. அப்படி இருக்கிற பட்சத்துல பொண்ணுக்கு நகை போட்டு கட்டிட்டு போறவங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க, நீ உனக்கு பிடிச்சிருக்கா, அந்த பிள்ளைய பிடிச்சிருக்கா, நீ சொல்லுப்பா, நான் நல்ல ஃபேமிலியா, நான் நல்ல குடும்பத்துக்கான ஃபேமிலியா, ஏழை குடும்பம், ஏழை பொண்ணா இருந்தாலும் பரவாயில்ல, நம்மள மாதிரி இருக்கிற பெண்ணா இருக்கப்பட்ட பெண்ணா இருந்தாலும் பரவாயில்ல, நான் உனக்கு கட்டி வைக்கிறேன்னு முன் வந்து கட்டி வச்சிடுறாங்க. இப்பெல்லாம் அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா காதல் பண்றதே தப்பு. அதாவது நல்ல காதல், யாரையும் லவ் பண்ணாம, பிள்ளை யாரும் லவ் பண்ணல, பையனை யாரும் லவ் பண்ணல, வீட்டுக்கு தெரியாம காதல் பண்ணாலும் தப்பு. இப்பெல்லாம் அப்படி இல்லைங்க.
ரெண்டாவது காதல், மூணாவது காதல், நாலாவது காதல், அஞ்சாவது காதல், அஞ்சாவது கல்யாணம். ரொம்ப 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 அமெரிக்கா நம்ம நாடு வெளிநாட்டோட பழக்க வழக்கம் நம்ம இந்தியா வந்து யூகேவா மாறிட்டு வருதுன்னு நான் நினைக்கிறேன். நான் அப்படிதான் நினைக்கிறேன். உண்மையிலுமே யூகே தான் மாறிட்டு வருது. யூகே காரங்களும் நம்மளை பார்த்து திருப்பூர் இந்தியாக்காரங்க நம்ம வாழ்ந்தோம் யோசிக்கிறாங்களே என்னமோ. நம்ம திருப்பூருங்கிற நம்ம இந்தியாக்காரங்கெல்லாம் யூகே காரங்க மாறிட்டு வரணும். அங்க இருக்கிற டெக்னாலஜி வளருது இல்லையோ, அங்க இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப் மாதிரி நம்ம இந்தியாவுக்குள்ள கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாங்க. இந்த மாதிரியே போயிட்டு இருந்ததுன்னா என்ன தெரியுங்களா, இந்த குழந்தைக்கு அப்பா வந்து ஒரு அப்பா ரெண்டு அப்பா அஞ்சு அப்பா மாதிரி, அஞ்சு அப்பா ஒரு குழந்தைக்கு இருக்கும், ஒரு அம்மா அஞ்சு அப்பா, ஒரு அப்பா அஞ்சு அம்மா அப்படிங்கிற மாதிரி கணக்கு வந்துட மாட்டேங்குது. இதெல்லாம் அநியாயமா போகுதுங்க. நாடு ரொம்ப சீர்கெட்டு போகுதுங்க. யாராவது ஒருத்தராவது ரெண்டு பேராவது இதெல்லாம் தப்புன்னு யாராவது எழுத சொல்லுங்க. நான் பேசுறது தப்பா இருந்தா எனக்கு நல்லா எனக்கு கமெண்ட்ல திட்டுங்க. நான் பேசுறது ரைட் தான் அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் ஏதாவது எச்சா பேசிட்டேனா, இல்ல தேவையில்லாத வார்த்தைகள் பேசிட்டேனா? ஆனா நான் சராசரி பொண்ணா இருந்து இந்த வார்த்தையை பேசுறதுக்கு எனக்கும் அசிங்கமா தான் இருக்குது. ஆனா என்ன, நம்ம பேசுறது யாரோ ஒருத்தர் ரெண்டு பேராவது யாரோ ஒரு புருஷன் முன்னாடியோட வாழணும். அதாவது தப்பு பண்ற, நான் எல்லா வீடியோலயும் மென்ஷன் பண்ணிருப்பேங்க, என்னோட ஓன் வாய்ஸ் பதிவு பூரா சொல்லியிருப்பேன். தப்பு பண்றவங்களுக்கு மட்டும்தான் என்னோட இந்த கருத்து. தப்பு பண்ணாம புருஷன் தான் உலகம், பொண்டாட்டி தான் உலகம், அப்படி பொண்டாட்டி தான் நம்ம உசுறு, புருஷன் தான் நமக்கு உசுருன்னு வாழ்ற நல்ல குடும்பத்தை வந்து நான் பேசவே வரல. இந்த மாதிரி ஒன்னை விட்டு ரெண்டு, ரெண்டை விட்டு மூணு, மூணு விட்டு நாலு போயிட்டே இருக்கிறாங்க பாத்தீங்களா. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவங்களுக்கு தான் முழுக்க முழுக்க இந்த பதிவு. சரிங்களா? தப்பா இருந்தா என்ன தத்திட்டுங்க, நல்லதா இருந்தா என்ன பாராட்டுங்க. சரிங்களா? எது பண்ணாலும் என் மனசு நோகும்படி பண்ணாதீங்க. நான் யார் மனசு நோகும்படி நான் பேசல. ஆனா ஒன்னு ரெண்டு பேர் இந்த மாதிரி தப்பு பண்றவங்க திருந்துங்கன்னு பேசுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் மனசுல இருக்கிறது உங்ககிட்ட கொட்டிட்டேன். நீங்களாச்சும் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு இல்லைங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். காவல்துறை ரொம்ப ரொம்ப நல்லவங்க. இந்த மாதிரி இருக்கிற ஆளுங்களை சப்போர்ட் பண்ணாதீங்க. காவல்துறை நண்பர்களே, சொந்தங்களே, இந்த மாதிரி ஆளுங்களை சப்போர்ட் பண்ணாதீங்க. அடிச்சு பிடிச்சி ஜெயில போடுங்க. அவங்க உங்க குடும்பத்தோட ஜெயில போட்டு சோறு சாப்பிட கூட ஒண்ணும் கொடுக்காதீங்க. ஒரு மாசத்துக்கு ஒரு வாரத்துக்கு பட்டினி போடுங்க. அப்பதான் வந்து அந்த காதலுங்கிற ஒரு பேச்சு, கள்ளக்காதலே, 4 புருஷன் 5 புருஷன், 5 பொண்டாட்டி 4 பொண்டாட்டி எல்லாம் வரவே வராது.